இலங்கையினுடைய கல்வி வளர்ச்சியிலே பதில் அதிபர்கள் என்ற சொற்பதத்தின் அர்த்தம் மிக முக்கியமாக உணரப்படுகிறது. உண்மையிலும் இந்த கல்வித்துறை, இலங்கையினுடைய கல்வித்துறை வளர்ச்சியிலேயே பெரியதொரு பங்களிப்பை வழங்கி வந்திருக்கிறார்கள் இந்த பதில் அதிபர்கள். பதில் அதிபர் நியமனம் என்பது இன்றும் நடைபெறும், நாளையும் நடைபெறும். அதனை நாங்கள் ஒரு திட்டம் போட்டு அதனை நாங்கள் தவிர்க்க முடியாது. ஏனெனில் ஓய்வு நிமித்தமாக பதவியை விட்டு செல்கின்ற பொழுது அல்லது திடீர் ஏதாவது விபத்தின் போது ஒருவர் பாடசாலையை பொறுப்பெடுப்பது என்பது அது தவிர்க்கப்பட முடியாத ஒரு விடயமாகிறது. அந்த வகையிலே இலங்கையினுடைய கல்வித்துறை வளர்ச்சியிலே மிக முக்கிய பங்களிப்பை இந்த பதிலதிபர்கள் ஆற்றி வந்திருக்கிறார்கள். அவ்வாறு ஆட்சி வந்த அதிபர்கள் உண்மையிலும் பல பாடசாலைகளை பொறுப்பேற்று அதனை பரிபாலனம் செய்த நிலையிலேயே அவர்களுக்கு அதிபர் தரங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. 2012ஆம் ஆண்டு வரையில் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். அந்த வகையிலே அண்மை காலமாக 2012ஆம் வருடத்திற்கு பின்னர் சேவையாற்றுகின்ற பதில் அதிபர்கள் இன்னும் அதிபர் தர சேவைக்கு உட்படுத்தப்படாமை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாகும். அந்த வகையிலே இந்த பதில் அதிபர்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகளை முன்னிறுத்தி இதற்கு முன்பு பல பலவீனமான அம்சங்கள் இருந்த போதிலும் அதனை கட்டியெழுப்புகின்ற நோக்கத்தோடு அகில இலங்கை பதில் அதிபர்கள் சங்கத்தை ஸ்தாபித்திருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த சங்கத்தின் ஊடாக பல அதிபர்களுக்கு, பதில் அதிபர்களுக்கு உரிமை சார்ந்த பாதுகாப்பான உத்தரவாத செயற்பாடுகளை நாங்கள் முன் நிறுத்தி அதனை செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில்தான் இன்னும் ஒரு அமைப்பினூடாக உயர் நீதிமன்றத்திலும் நாங்கள் நியாயம் வேண்டிய ஒரு வழக்கு தாக்குதல் வரையிலும் அதற்கு ஒத்துழைத்த வகையிலே நாங்கள் செயற்பட்டு இருக்கின்றோம். அதன் விளைவாக இன்று இலங்கையில் உள்ள சகல மாவட்டங்களிலும் ஒரு பொது முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே வடமாகாணத்தை சேர்ந்த இந்த பதிலதிபர்களுக்கு சில உரிமை மீறலான சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமை கவலைக்குரிய விடயமாகும். அந்த வகையிலே கடந்த வருடங்களிலே ஒரு முடிவை எடுத்திருந்தார்கள். 3 வருடத்திற்கு குறையாத சேவையை வழங்கிய பதிலதிபர்களை அந்த பாடசாலைகளின் பொறுப்பிலேயே விடுவதென்பதும் அவர்களுக்கான தரம் வழங்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுப்பது குறித்தும் இலங்கையினுடைய கல்வி அமைச்சு அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். அந்த வகையிலே வடமாகாணத்தை தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் 8 மாகாணங்களிலும் இவ்வாறு 3 வருடத்திற்கு குறையாத சேவையை வழங்கிய பதிலதிபர்கள் தொடர்ந்து அந்த பதவியிலே நிலையிலே இருக்கிறார்கள்.
அதே வகையிலே நாங்கள் 2.5 வருடம் செய்வாராக இருந்தால் அவர் இன்னும் ஒரு 6 மாதம் செய்கின்ற பொழுது அவரையும் உள்வாங்க வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் கொடுத்து வந்திருக்கின்றோம். அண்மை காலமாக வடமாகாணத்தில் மாத்திரம் 10 வருடங்கள், 8 வருடங்கள், அவ்வாறு 3 வருடத்திற்கு மேற்பட்ட ஒரு கடமை நிறைவேற்ற அதிபர்கள் மேற்கொண்டிருந்த போதிலும் அவர்கள் பலவந்தமாக அப்புறப்படுத்தப்பட்ட நிலையிலே புதிய தர அதிபர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது உண்மையிலும் ஒரு மிக கவலைக்குரிய விடயமாகவே நாம் கருதுகின்றோம். இது பதிலதிபர்கள் சம்பந்தமான ஒரு மிக உரிமை மீறலான செயலாகவும் நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையிலே அது தொடர்பான கவனத்தை ஏற்படுத்தும் வகையிலே அண்மையிலே நாங்கள் நாட்டினுடைய கல்வி அமைச்சரும் பிரதம மந்திரியுமான ஹரிணி அமரசூரிய அம்மையார் அவர்களையும் பிரதி கல்வி அமைச்சரையும் நாங்கள் கல்வி அமைச்சின் காரியாலயத்திலே சந்தித்தோம். அந்த வகையிலே பல விடயங்கள் எங்களுக்கு அவர்கள் தீர்வு தருவதாகவும் எங்களுக்கான பாதுகாப்பான நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்ட விடயத்தை நாங்கள் அந்த சந்திப்பின் பின்னர் நாங்கள் உறுதி செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு மாகாணத்திலும் இருக்கின்ற தனிப்பட்ட பிரச்சனைகள் என்ற வகையிலே அந்த மாகாணத்தினுடைய ஆளுநர்கள், கல்வி அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர்கள் என்ற வகையிலே மாகாண கல்வி பணிப்பாளர்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தை செய்த நிலையிலே அதுவும் எங்களுக்கு சாதகமான சூழ்நிலை எட்டப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே வடமாகாணத்திற்கென்று ஒரு சில பிரத்யேகமான பிரச்சனைகள் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல 3 வருடத்தை கடந்த சேவையை வழங்கியவர்களும் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் ஆளுநர், இங்கு இருக்கின்ற கல்வி அமைச்சின் செயலாளர், பணிப்பாளர் உட்பட்ட சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் கடிதம் மூலமாக அதன் சம்பந்தமான தரவுகளை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். இருந்த போதிலும் சில விடயங்கள் ஒரு குறைபாடான நிலை இருந்த நிலையின் காரணமாக இன்றைய தினம் நாம் ஆளுநர், பிரதான செயலாளர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளரை சந்தித்து இவ்விடயம் தொடர்பாக அவர்களுக்கு எடுத்துரைத்தோம். அந்த வகையிலே இனி வருகின்ற காலங்களிலே பதிலதிபர்களுக்கு பிரச்சனை வராத, அவர்களது சேவையிலே பாதிப்பு வராத நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக எமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எமது சங்கத்தினுடைய நடவடிக்கை மீது நாங்கள் ஒரு திருப்தியை உணர்கின்ற அதே நேரத்திலே இனி வருகின்ற காலங்களிலே அந்த பதிலதிபர்களுக்கான இவ்வாறான பாதிப்பு நிலை இல்லாமல் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. அந்த வகையோடு 2017 16ஆம் இலக்க 16/2017 இலக்க சுற்று நிருபத்திற்கு அமைய ஒரு பாடசாலையிலே பொறுப்பாக இருக்கின்ற அதிபர் தரமோ அல்லது பதில் அதிபராக இருந்தாலும் இந்த பாடசாலையிலே பொறுப்பாக இருக்கிறவர்களுக்கு ஒரு மேலதிக கொடுப்பனவாக 2500 ரூபாய், 4000 ரூபாய், 6000 ரூபாய் என்ற வகையிலே பாடசாலையை அடிப்படையாக கொண்டு கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றது. அந்த வகையிலே மத்திய கிழக்கு மத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமாகாணத்தில் மாத்திரம் அந்த கொடுப்பனவு கொடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாகவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றோம். அண்மையிலே கிழக்கு மாகாணம் மற்றும் மத்திய மாகாணம் ஆகிய ஆளுநர்களோடும் கல்வி அமைச்சின் செயலாளர்களோடும் இது சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாகவும் அவர்களுடைய ஏனைய மாகாணங்கள் அனைத்திற்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த மூன்று மாகாணங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பாக சிறுபான்மையின பாடசாலைகள் நிறைய காணப்படுகின்ற இந்த மூன்று மாவட்டங்களை தவிர்த்திருப்பது ஒரு பாதிப்பான விடயம். ஆகவே இந்த விடயத்திற்கும் தீர்வை பெற்றுத் தருவதற்கு நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆகவே அது சம்பந்தமான நடவடிக்கையும் உரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஏனென்றால் பொது சுற்று நிருபம் இருக்கையிலே வெறுமனே வடமாகாணத்திற்கோ மத்திய மாகாணத்திற்கோ கிழக்கு மாகாணத்திற்கோ அதனை இல்லாமல் செய்வது என்பது உண்மையிலும் அது ஒரு மனித உரிமை மீறலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். இந்த விடயத்திற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி எங்களுடைய பேச்சுவார்த்தையின் போது வலியுறுத்தி இருக்கின்றோம். அவ்வாறே பல 15 வருடங்கள் 10 வருடங்கள் அவ்வாறு செய்த அதிபர்கள் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பிரயாசித்தமான நடவடிக்கையை எடுப்பதற்கு நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். அது சம்பந்தமான அந்த பாதிப்பு நிலையை உணர்ந்த வகையிலே அவர்களுக்கு பாதிப்பில்லாத செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு அவர்களுடைய சேவையிலே விரிசல் ஏற்படாத ஒரு நிலைமையை ஏற்படுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உதவுவதாகவும் எமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். இதுவும் நாம் இந்த பேச்சுவார்த்தை உடன்பாட்டை கூட நாங்கள் ஒரு திருப்திகரமாகவே கருதுகின்றோம். உண்மையிலும் அதிகஷ்ட கஷ்ட பிரதேச பாடசாலைகளினுடைய பொறுப்புகள் இந்த பதிலதிபர்கள் வசம் இருந்தது. குறிப்பாக இலங்கையிலே காணப்படுகின்ற பாடசாலையில் மூன்றில் ஒரு பங்கினை இந்த பதிலதிபர்கள் தான் பொறுப்பில் வைத்திருந்தார்கள், இப்பொழுதும் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அதிகஷ்ட கஷ்ட பிரதேச பாடசாலைகளாகத்தான் இந்த மூன்றில் ஒரு பங்கை கொண்ட பாடசாலை கஷ்ட அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகளாக இருக்கிறது. அந்த வகையிலே போக்குவரத்து சிரமம், பல அசௌகரியங்களை எதிர்கொள்கின்ற இந்த பாடசாலைகளை கட்டி எழுப்பியதில் பாரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அண்மை காலமாக நாங்கள் பிரதமர் உட்பட கல்வி அமைச்சின் உத்தியோகத்தர்களை சந்திக்கின்ற பொழுது இந்த பணியை அவர்கள் உண்மையிலும் உணர்ந்திருக்கிறார்கள். அதனை அவர்கள் ஒரு மிதமாக அதனை தொடர்பாக ஒரு நன்றி உணர்வோடும் மிக உணர்ந்த ஒரு கருத்து நிலை அவர்களிடம் வெளிப்படுவது உண்மையில் சந்தோஷமான விடயம். இதனை உண்மையிலும் ஏனைய மாகாணங்களும் அதனை உணர்ந்திருக்கிறது. வடமாகாணத்தில் மற்றும் ஒரு குறைபாடு இருக்கின்றமை உண்மையிலும் மிகுந்த கவலைக்குரிய விடயம். அதனையும் இன்று நாங்கள் இன்றைய சந்திப்பின் போது அவர்களுக்கு எடுத்துச் சொன்னோம். அதையும் அவர்கள் உணர்கின்ற ஒரு போக்கிலே எமக்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அவர்கள் உறுதியளித்திருப்பது ஒரு திருப்திகரமாக முடிவாகவே நாங்கள் கருதுகின்றோம்.
பதில் அதிபர்கள் கடமை செய்த நிலையில் அவர்கள் அந்த பாடசாலையிலிருந்து மீளவும் ஆசிரியர் பணிக்கு நிர்பந்திக்கப்படுகின்ற நிலையில் அவர்களுடைய உளவியல் உளம் சார்ந்த விடயங்கள் நிறைய பாதிப்படைந்த வகையிலே மிக மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். பலர் தனது சேவை காலத்தின் முன்னதாகவே ஓய்வு பெற்று சென்றிருப்பதும் உண்மையிலும் கவலைக்குரிய விடயம். ஓய்வு பெற்று செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருப்பது அது மிகுந்த ஒரு அபந்தமான விடயம். ஆகவே ஓய்வு பெற்று சென்றவர்களை எதுவும் செய்ய முடியாது என்ற வகையில் இருந்தாலும் கூட அவர்களுடைய அர்ப்பணிப்பு சேவையை நாங்கள் மதிக்க வேண்டும். இனி வருகின்ற வகையில் ஒரு மன உளைச்சலுக்குள்ளாகி இருக்கிறவர்களுடைய அந்த சேவை என்பது உண்மையில் அவர்களுடைய குறிப்பிட்ட வயது வரையில் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கின்ற அந்த அவர்களது புனித பணியை மிக ஆர்வத்தோடு அக்கறையோடு செய்வதற்கான வாய்ப்பை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏற்படுத்த வேண்டும் என்பது எமது சங்கத்தினுடைய தயவான வேண்டுகோள். குறிப்பாக பல சங்கங்கள் இந்த பதில் அதிபர்கள் தொடர்பில் இருந்தாலும் கூட இலங்கையில் இருக்கின்ற ஒரு பதில் அதிபராவது பாதிக்கக்கூடாது என்ற வகையிலே எங்களுடைய பணி முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையில் எல்லா மாகாணங்களிலும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கலந்துரையாடலை மேற்கொண்டு வருகின்றோம். அடுத்ததாக நாங்கள் மேல் மாகாணத்திலும் ஒரு சந்திப்பை ஏற்படுத்துவதற்கும் அதுபோல ஊவா மாகாணத்திலும் அடுத்ததாக ஒரு சந்திப்புக்கான வாய்ப்புகளை எமக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே இலங்கையில் இருக்கின்ற சகல பதிலதிபர்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களிலே பாதுகாப்பான விடயத்திற்கு இலங்கை பதிலதிபர்கள் சங்கம் தனது கடமையை முன்னெடுக்கும், தனது பணியை முன்னெடுக்கும் என்பதை உறுதி செய்து கொண்டு இலங்கையினுடைய கல்வி வளர்ச்சியிலே மிக முக்கிய பங்களிப்பை இந்த பதிலதிபர்கள் என்ற குழாமினர் வழங்கி இருக்கிறார்கள் என்பதனை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துவதிலே இலங்கை பதிலதிபர் சங்கத்தின் சார்பாக திருப்தி கொள்கின்றோம்.